எல்லாம் பாத்தீங்கன்னா சுமங்கலி செட்டு.
அது மாதிரி சுமங்கலி செட்டு.
ஆமா, பிளவுஸ் பிட்டு, மஞ்சள் குங்குமம், சீப்பு, கண்ணாடி எல்லாமே.
கண்ணாடி எல்லாம்.
இது வந்து பவுச்சு செட்டு.
பவுச்சு செட்டு.
ஆமா, இது பாத்தீங்கன்னா அப்படியே செட்டா வரும். மஞ்சள் குங்குமம், கயிறு செட்டு. இது பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ். மஞ்சள் குங்குமம், விநாயகர். இது பாத்தீங்கன்னா பிளேட்டுலயே சின்னதா அழகா இதுவா கொடுக்கணும்னா இது சிக்ஸ்டி ருபீஸ், விநாயகரோட வரும்.
அறுபது ரூபாய்.
ஆமா, அறுபது ரூபா. இது சிங்கு கோன். இது வந்து டுவெல் பீஸ் வரும், ஒன் டுவெண்ட்டி. அப்படியே பேக்கெட்டாவும் இருக்கும், சிங்கிளாவும் கிடைக்கும். இது சிங்கு கோன். இது வந்து டுவெல் பீஸ் வரும், ஒன் டுவெண்ட்டி. அப்படியே பேக்கெட்டாவும் இருக்கும், சிங்கிளாவும் கிடைக்கும். தாம்பூல போட்டு தரணும், சின்னதா ஸ்மால் சைஸ் வேணும் கேட்டீங்கன்னா அந்த மாதிரியும் கிடைக்கும்.
அந்த
டுவெண்ட்டி ருபீஸ். அதுலயே பேப்பர் பேக்கும் இருக்கு.
Paper bag.
Paper bag இது அப்படியே டென் பீஸ் வரும்.
ஆ சரி. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டங்களா?
ஆமா ஆமா, return gift.
அதாவது ரிட்டர்ன் கிஃப்ட் இல்லையா?
இது குங்கும சுமல்.
குங்கும சிமிழ். ஆ
ஆமா, இது குங்கும சுமல். இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டிசைனா நல்லா இருக்கும். வச்சு கொடுத்தீங்கன்னா அழகா யூஸ் பண்ணிப்பாங்க.
ரைட்.
நல்லா டிசைனா இருக்கும்.
இப்போ நம்ம mylapore வடக்கு மாட வீதியில் உள்ள விஜயா ஸ்டோர்ஸுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அங்க வாங்க பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குன்றத. ஹாய் ஹலோ, இது Daddy and Daughter YouTube channel. உலக மக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னா Chennai mylapore ல வடக்கு மாடு வீதியில உள்ள விஜயா ஸ்டோர்ஸுக்கு நம்ம இங்க வந்திருக்கிறோம். இந்த விஜயா ஸ்டோர்ஸ்ல நீங்க ஒவ்வொரு விசேஷத்துக்கும், அதாவது varalakshmi pooja ஆகட்டும், ஆயுத பூஜை ஆகட்டும், குழு ஆகட்டும், நவராத்திரி விஷயங்கள் ஆகட்டும், பூஜைகள் ஆகட்டும், என்னென்ன பூஜைக்கு என்னென்ன சாமான்கள் வேணுமோ இங்க அத்தனையும் இங்க கிடைக்கும். ஒரே இடத்தில் அமைந்திருக்கிறது இங்க நம்ம vijaya stores இந்த இடத்துல. சோ இங்க வந்து இது வந்து பொருட்களின் கடை இல்லை, பூஜை சாமான்களின் கடல். சோ அந்த அளவுக்கு இங்க எல்லா சாமான்கள் நிறைஞ்சிருக்கு. என்ன வேணும் இப்போ? சோ இந்த ஊர்ல இருக்கிறவங்க வாங்குறீங்க, ரைட்டு. வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க, வெளிநாட்டுல இருந்து வாங்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு வேண்டிய அத்தனை பூஜை சாமான்களும் இங்க வாங்கிட்டு போகலாம். இங்க அது இருக்கு. என்ன வேணும் வரலட்சுமிக்கு வேண்டிய சாமான்களை நம்ம இப்ப பார்க்க போறோம் பார்க்க போறோம் வாங்க. ஒவ்வொரு பொருளும் என்னென்ன விலை, என்னென்ன விதமா இருக்கு, என்னென்ன மாடல்ல இருக்கு, எத்தனை ரகங்கள்லாம் இருக்குன்றதை நம்ம இப்ப பார்க்க போறோம். சோ வாங்க, சொல்லுங்க, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் வெண்ணிலா.
வெண்ணிலா. சரி, இந்த இந்த விஜயா ஸ்டோர்ஸ் நிறுவனத்துல எவ்வளவு நாளா வேலை செய்யறீங்க?
நான் டூ இயர் வேலை செய்யறேன்.
ரெண்டு வருஷமா வேலை செய்யறீங்க. சரி, இப்போ நம்ம இந்த பொருட்களை பத்தி எல்லாம் நீங்க சொல்றீங்களா?
இது வந்து குபேரர்.
இந்த ஆ ஆ கை கையில் எடுத்துக்கோங்க. அது எல்லாம் இது இது
இது ஃபுல்லா குபேரர். இது ஸ்மால் சைஸ்ல இருந்து பிக் சைஸ் வரைக்கும் போயிட்டே இருக்கு இருக்கு.
எல்லாம் இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி.
ஒன் சிக்ஸ்டி, ஆ நூத்தி அறுபது ரூபாய்.
ஆமா ஆமா, ஸ்மால் சைஸ்ல இருந்து பிக் சைஸ்.
சரி சரி,
இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரடு.
இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆமா, இதுலயே குபேர லட்சுமியும் இருக்கு நம்ம கிட்ட.
ஆ சரி அம்மா. இப்போ இதெல்லாம் இந்த இந்த ஆ குபேர லக்ஷ்மி.
லட்சுமியும் இருக்கு. அதுலயே பிக் சைஸும் இருக்கு நம்ம கிட்ட.
ஆ ஆ ஆ அதுல பிக் சைஸும் இருக்கு.
ஆமா, பிக் சைஸும் கிடைக்கும். எல்லா சைஸுமே நம்ம கிட்ட கிடைக்கும்.
சரி அம்மா, எல்லாம் கிடைக்கும்.
ஆமா
சரி அம்மா, இந்த இந்த பூனை பொம்மை இருக்குது இல்லைங்களாம்மா, இது வந்து சுவிட்ச் போட்டு விட்டா ஆடின்னு இருக்கணுமா?
ஆமா. இல்ல இல்ல, சோலார் இது.
அந்த மாதிரி இருக்காது.
இது சோலார். இது பாத்தீங்கன்னா சோலார்.
சோலார்.
ஆமா ஆமா ஆமா, அப்படியே லைட்ல வச்சீங்கன்னா போதும்.
ஆமா, ஓ சோலார்லயே இது வந்து இதுக்கு வேண்டிய கரண்ட் இதை தயார் பண்ணிக்கும் இல்லையா?
அந்த இதுலயே சோலார்லயே ஆடும். வெளிச்சத்துல.
சோலார் இந்த கையை ஆட்டிக்கிட்டு இருக்கும், இது ஆடும்.
ஆமா, வெளிச்சத்துலயே ஆடும்.
சரி, ஆ இது இது இதனுடைய விலை என்னம்மா?
இது வந்து ஃபைவ், இது ஃபோர் ஃபிஃப்டி.
Four fifty.
ஆமா,
ஆ சரி, ரைட், ஓகே.
ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு விதவிதமான சிலைகள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம், எல்லாமே இருக்கு.
ஆமாம். ஆ சரி. அப்புறம் இப்போ இந்த வருஷத்துக்கு என்னம்மா புதுசாக வந்திருக்குது அதை சொல்லுங்க.
இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நியூவாக தான் வந்திருக்கு. இந்த பொம்மை முருகர் இதெல்லாம் இது நியூவாக வந்திருக்கு.
ஆ முருகர் முருகர் பொம்மை நியூவாக வந்திருக்குதுங்களா? ஆ அதை அப்படியே காட்டுங்க அதை. ஆ சரி அம்மா.
பஞ்சமுக ஆஞ்சநேயர்,
ஓ, பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து இந்த வருஷம் புதுசுங்களா? அது அது பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
இதெல்லாம் பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
ஓ சரி சரி.
இதுலேயும் ஸ்மால் சைஸும் இருக்குது, பிக் சைஸும் இருக்குது.
பெரிய சைஸாக இருக்கு, பெரிய சைஸாக இருக்கு.
ஆமாம், பெரிய சைஸும் இருக்குது, பிக் சைஸும் இருக்குது.
ஆ சரி அம்மா.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் கிடைக்கும்.
ஆ திருவள்ளுவர் சிலை இந்த தடவை புதுசாக வந்திருக்கு இல்லையா? சரி right, okay.
திருவள்ளுவர் பிக் சைஸ், இதுலேயும் ஸ்மால் சைஸும் இருக்குது.
Big size. சரி ரைட், ஓகே. ஆ இந்த வருஷம் என்னம்மா இது? இது புதுசுன்னு சொன்னீங்க. இப்போ இது ஆ கிருஷ்ணர் இல்லையா?
ஆமாம், இது கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஆமாம், இதுலேயும் ஸ்மால் சைஸும் இருக்குது, பிக் சைஸு, மீடியம் சைஸ் எல்லா சைஸுமே பயட்ட கிடைக்கும்.
ஆ ஆ சரி.
இந்த கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் வரும்.
அதாவது இதுல இது நைன் தௌசண்ட் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இது ஒன்பதாயிரம். அதாவது இதுல சின்ன சைஸ் இருக்கு, பெரிய சைஸ் இருக்கு.
இருக்கு நம்மகிட்ட big Size இருக்கு.
Small size, big size. Ah right, ஓகேம்மா, வெரி குட். அதான் இது புது விதமா இருக்கு இல்லையா?
இது வந்து வாஸ்து குவிக்கலாம், அந்த இது கூப்பிடுறது.
வாஸ்துக்கு அது நல்லா டிஃப்ரெண்டா இருக்கு, அதனால தான். Right, okay. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டங்களா?
ஆமாம் ஆமாம், return gift.
அதாவது return gift இல்லையா? ஆ இது ஃபார்ட்டி ஃபைவ்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தான். ஆமாம், இதெல்லாம் ஃபார்ட்டி இந்த மாதிரி.
ஓ, இதெல்லாம் ஃபார்ட்டி அந்த மாதிரி ரகங்கள்.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ தான்.
Thirty two.
Thirty two கிஃப்ட் ஐட்டம்.
அப்போ இது என்ன விலையம்மா? இது என்ன விலை?
இதெல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் தான். அது இப்போ ஆமாம், இது ஃபார்ட்டி ஃபைவ்.
இது ஃபார்ட்டி ஃபைவ் இதை சொன்னீங்க. இது ஆ
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இந்த மாதிரி கிண்ணம் அந்த மாதிரி கொடுக்கலாம்.
ஆ ஆ சரி சரி அம்மா, சரி அம்மா, ரைட், ஓகே.
கிஃப்ட் ஐட்டம் டிஃப்ரெண்ட்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு சு அது மாதிரி சுமங்கலி செட்டு,
இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுமங்கலி செட்டு. ஆமாம், பிளவுஸ் பிட்டு, மஞ்சள் குங்குமம், சீப்பு, கண்ணாடி எல்லாமே.
கண்ணாடி எல்லாம்.
ஆமாம், செட்டாக வந்துடும் உங்களுக்கு.
ஓ, செட்டாக வந்துடும். ரைட்டு, ஓகே.
ஆமாம், இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பிளவுஸ் பிட்டோட வந்துடும்.
ஆஹாஹா, சரிம்மா.
இது வந்து பவுச்சு செட்டு.
Pouch set.
ஆமாம், பிளவுஸ் பிட்டோட இது பவுச்சு செட்டு. அது வந்து பிளேட்ல இருக்கும், இது வந்து பவுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
Ah one twenty five right.
இது பார்த்தீங்கன்னா அப்படியே செட்டாக வரும். மஞ்சள் குங்குமம் கயிறு செட்டு டென் பீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் வரும்.
ம் ம் டென் பீஸ் வந்து டூ ஹண்ட்ரட்.
ஆமாம், டூ ஹண்ட்ரடு.
சரி சரி. சிங்கிளாக கேட்டாலும் கொடுப்பீங்க.
சிங்கிளாகவும் கேட்கலாம்.
ஆ சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ். மஞ்சள் குங்குமம் விநாயகர் பிளேட் செட்டு. ஆமாம் ஆமாம்,
மஞ்சள் குங்குமம் விநாயகர். ஸோ அது அது என்ன விலை சொன்னீங்க?
Forty rupees.
Forty rupees.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம். ம் ம்
அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ
இது வந்து டுவெண்ட்டி பீசஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
ஆ ஆ சரி சரி அம்மா.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இப்போ நியூவாக வந்திருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Very good, very good. ஆ
இது பார்த்தீங்கன்னா பிளேட்டுலேயே சின்னதாக அழகா இதுவாக கொடுக்கணும்னா இது சிக்ஸ்டி ருபீஸ் விநாயகரோட வரும்.
ஆ, அறுபது ரூபா.
ஆமாம், அறுபது ரூபா. இது சிங்கு கோன். இது வந்து டுவெல் பீஸ் வரும், ஒன் டுவெண்ட்டி. அப்படியே பேக்கெட்டாகவும் இருக்கும், சிங்கிளாகவும் கிடைக்கும் உங்களுக்கு.
சிங்கிளாகவும் கிடைக்கும்.
ஆமாம், சிங்கிளாகவும் இருக்கும்.
சரி சரி சரி, ரைட், ஓகே ஓகேம்மா.
நம்ம கிட்ட செப்பரேட்டாக வேணும்னாலும் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம் கிடைக்கும், செப்பரேட்டாகவும் கிடைக்கும், மொத்தமாகவும் கிடைக்கும்.
எல்லாமே செப்பரேட்டும். ஆமாம், எல்லாமே கிடைக்கும்.
சரி.
இந்த மாதிரி கிஃப்ட்டுக்கு பேக் வேணும் பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டுக்கு பேக்கும் கிடைக்கும் நம்ம கிட்ட.
ஓ, இது எண் எண்பது ரூபா கிஃப்ட் பேக் இது.
எயிட்டி ருபீஸ் தான் இந்த மாதிரி எல்லாம். ஆமாம், எயிட்டி ருபீஸ்.
ஸோ இது எத்தனை நூறு இரநூறு எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பீங்க?
எவ்வளோ பீஸ் கேட்டாலும் கிடைக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் பீஸ் கேட்டாலும் கிடைக்கும் நம்ம கிட்ட.
ஓ சரி, நல்லது. ம்,
அதுலயே தாம்பூல போட்டு தரணும், சின்னதா ஸ்மால் சைஸ் வேணும் கேட்டிங்கன்னா அந்த மாதிரியும் கிடைக்கும்.
அந்த டுவெண்ட்டி ஓ கிடைக்கும்.
டுவெண்ட்டி ருபீஸ் இதெல்லாம். ஆமா, எவ்வளோ பீஸ் கேட்டாலும் கிடைக்கும். ஆமா,
சரி சரி சரி.
அதுலயே பேப்பர் பேக்கும் இருக்கு.
பேப்பர் பேக்கு.
பேப்பர் பேக் இது அப்படியே டென் பீஸ் வரும்.
ஆ சரி
Two twenty five paper bag நல்லா இருக்கும் டிசைனாகவும்.
சரி, இரநூத்தி இருபது ரூபா.
இரநூத்தி இருபத்தஞ்சு, two twenty five.
Two twenty five, பத்து இருக்கும் இதில்.
ஆமா, டென் பீஸ் இருக்கும்
ஆ சரி சரி சரியம்மா, ரைட், ஓகே. ஸோ அந்த அது அதே மாதிரி தான் இதெல்லாம் கிஃப்ட் பேக் இல்லையா?
எல்லாமே. இதெல்லாம் தாம்பூல பேக்.
தாம்பூல பேக்குகள். சரி, இதை சொல்லி இது கிஃப்ட், இதெல்லாம் கிஃப்ட் ஐட்டங்கள். இந்த சீப்பு என்ன விலையம்மா?
இதெல்லாம் சீப்பு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பீஸு, டென் பீஸ் வரும்.
முப்பது ரூபா.
ஆமா, முப்பது ரூபா, டென் பீஸ் இருக்கும்.
முப்பது ரூபா. ஓ சரி சரி சரி, ரைட், ஓகே. ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா விநாயகர் ஹேங்கிங்கு. வீட்டு தோரணம் மாதிரி தொங்க விடலாம், பூஜை ரூம்ல தொங்க விடலாம்.
ஆ அதை தொங்க விட்டு காட்டுது. ஓ
இது பூஜை ரூம்ல தொங்க விடலாம்.
ம் ம் வாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி பவுச்சு.
ஆ
இது நல்லா இப்போ புதுசா வந்தது ஜுவல்லரி பவுச்.
இப்போ இது ஜுவல்லரி பவுச்.
ஆமா, இப்போ நம்ம இதுல ரிங்கு வச்சுக்கலாம், இதுல ரிங்கு வச்சுக்கலாம், இது ஏரிங் வச்சுக்கலாம், வேற எல்லாமே.
ஆ எல்லாம் ஜுவல்லரி பவுச் இதில் எல்லாம் வச்சுக்கலாம்.
ஆமா, ஜுவல்லரி பவுச். ஆமா, இது புதுசா வந்திருக்கு நியூவா.
ஓ நியூ, ரைட், ஓகேம்மா.
இது குங்கும சுமல்.
குங்கும சிமிழ். ஆ
ஆமா, இது குங்கும சுமல். இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டிசைனா நல்லா இருக்கும். வச்சு கொடுத்தீங்கன்னா அழகா யூஸ் பண்ணிப்பாங்க.
ரைட் ரைட், நல்லது.
நல்லா டிசைனா இருக்கும். இது டுவெல் பீஸா வரும். ஆனா பாத்தீங்கன்னா four fifty rate.
டுவெல் பீஸு ஃபோர் ஃபிஃப்டி ரேட்டு.
இதுலயே Small size இருக்கு, டூ ஃபிஃப்டி வரும். டுவெல் பீஸ் சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் வரும்.
அதாவது
அது மாதிரி நல்லா இருக்கும்.
ஆ சைஸ் சைஸுக்கு தகுந்த மாதிரி விலை.
ஆமா, நல்லா இருக்கும், இதுவா இருக்கும்.
சரியம்மா, ரைட். ம்
பசங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம் கொடுக்கலாம்.
ஆ ஆ
பவுச்சு சிக்ஸ்டி ருபீஸ் தான், நல்லா இருக்கும். ஆமா, பசங்களுக்கு இந்த மாதிரி பேக் கொடுக்கலாம்.
ஓ சரி
பேக் இருக்கு, கிஃப்ட் ஐட்டம் இதெல்லாம் நம்ம கிட்ட.
சரி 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 சரி, ரைட், ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபோல்டபுள் பேக்.
ஆ
இதெல்லாம் ஃபோல்டபுள். இதெல்லாம் வெளியே பர்ச்சேஸுக்குலாம் போறாங்கல்ல, அவங்களுக்கு ஃபோல்டபுள் பேக் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணி ஷாப்பிங் பண்ணிட்டு இது போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம். அது அது அப்படியே மடிங்காத அதை அழகா.
ஆமா, இது அப்படியே மடிச்சு பேக்ல வச்சுக்கலாம்.
ஆ
அதுக்கப்புறம் வேணா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இதை எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஃபோல்டபுள் பேக்.
ஓ Foldable bag.
ஆமா, ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ஆ ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கையில் பர்ஸ் மாதிரி எடுத்துன்னு போகலாம். இதை அப்படியே சும்மா அதை பாருங்க, அப்படியே தான், அதே தான் பர்ஸ் மாதிரி இருக்கு.
ஆமா, பர்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம்.
பிரிச்சா பேகு.
ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஆமா, பெருசா பேக் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ரைட். ஆ ஃபிஃப்டி ருபீஸ்.
ஃபிஃப்டி தான். ஆமா,
ரைட், ஓகேம்மா.
இது பார்த்தீங்கன்னா கலச சொம்பு.
ஆ, எல்லாம் சைஸ் வாரியா
இது ஆமா, எல்லாமே சின்ன ஸ்மால் சைஸ்ல இருந்து பிக் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி தான்.
த்ரீ செவன்ட்டி.
ஆமா, இதுலயே லைட் வெயிட்டும் இருக்கு, வெயிட்டும் இருக்கு நம்ம கிட்ட.
வெயிட், ஆ லைட் வெயிட்டும் இருக்கு, நல்லா வெயிட்டும் இருக்கு.
ஆமா, லைட் வெயிட்டும் இருக்கு, வெயிட்லயும் இருக்கு.
ஓ சரி சரி
ஸ்மால் சைஸ்ல இருந்து பிக் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்கும். எல்லா சைஸுமே நம்ம கிட்ட இருக்கு.
சரிம்மா, very very good very good. ஆ ஆ சரி. ஸோ அப்புறம் இது வந்து இது இது எல்லாமே அந்த வந்து இந்த சாமி தண்ணி வைக்கிறது இல்லையா, அது
ஆமா, ஸ்மா அதெல்லாம் காப்பர்.
காப்பர்.
ஆமா, இதெல்லாம் பிராஸ்.
சரி. ஸோ இங்கே விதவிதமான வந்து உங்களுக்கு பூஜை சொம்பு இருக்குது பாருங்க. காப்பரில் இருக்கு, பித்தளையில் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கற்பூரம், அந்த கோவில் கோவிலுக்கு வந்து கற்பூரம் ஏற்றுவாங்க இல்லையா, விதவிதம் இது அந்த இது அந்த இதெல்லாம் இருக்குது. இதை பாருங்க, எல்லாமே இருக்கு இங்கே. இதை பாருங்க. அப்படியே இப்போ ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது, அந்த கும்பாபிஷேகத்துக்கு விதவிதமாக ஒரு நூற்றி எட்டு சொம்பு வைக்கணுன்றாங்க. அந்த மாதிரி அந்த அந்த விதத்துலையும் இருக்கு. இதை பாருங்க, அப்படியே பேக்கிங்கோட வாங்கிட்டு போகலாம். இது
இது ஒரு பீஸ் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும்.
ஆ
ஆமா, அப்படியே டுவெல் பீஸா எடுத்தீங்கனாலும் அந்த இது தான் வரும்.
அந்த ரேட் வரும், அவ்வளோதான்.
ஆமா,
ரைட், ஓகே, நல்லது.
அகர்பத்தி.
இது வந்து இது இது வந்து புதுசாக வந்திருக்கு இல்லையா?
இது பாருங்க, இது வாழைப்பழம். இது வந்து நீங்க வாழை மரம் வைக்கிறீங்களா, அதுக்கு இதுவா தொங்க விடலாம், கொலுவுக்குலாம்.
ஆமாங்க.
இது நியூவா வந்திருக்கு.
ஓ, புது மாடல் இப்போ
ஆமா, ஸ்மால் சைஸ்ல இருந்து பிக் சைஸ் வரைக்கும் போயிட்டே இருக்கு.
இருக்கு. ஆ ஆ சரி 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 சரி.
ஆமா.
Very good very good very good.